அம்மன்.
கூத்துக்காட்டு எல்லையம்மன் மாபெரும் திருவிழாங்க.
ஆமா, திருவிழா
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
நாடகம் பார்க்கிறாங்க.
சூப்பரான ஆட்டக்காரங்க.
அதனால சிறப்பா இருக்கும்.
வந்தவங்க எல்லாருமே காலாலே ஆடுறாங்க.
மத்தவங்க எப்படி ஆடுறாங்க?
விட்டு போய் ஒரு கட்சி எப்படி ஆடுறாங்க?
ஆடுவேன்.
ஊர் மக்களே உட்காந்து நாடகம் பார்க்க.
நாடகம் பார்க்கிறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
ஏ யார் யாரு?
நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
ஏ ஏ நீ உரைத்தாயே மனைவி சம்சார ஓய்வு அனைத்துமே ஒன்றுதான்.
வடாலும் கொடுத்துட போறேன்.
ஏய் யாரு?
தெரியல, நான் கேட்டு தெரிஞ்சுக்க.
என்னடா யாரு?
சம்சாரம்னா யாரு? அது சத்திரத்துல கல்யாணம் பண்றது.
அது சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் எடுத்து கல்யாணம் பண்றது.
அது மனைவி.
அப்பா அம்மாக்கு தெரியாத தள்ளி போய் லோடு ஏத்தி கல்யாணம் பண்றாங்க பாரு, அதெல்லாம் my wife.
தெரியும். ஒய்ஃபு உனக்கு ஏறி போச்சு. ஒய்ஃபு.
அடச்ச, என் பொண்டாட்டி அவளை செல்லமா பார்த்துப்பாங்க.
அப்படிதான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
என்னை விட்டு அவ பிரிய மாட்டான், அவளை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
உண்மைதான். ஆமாண்டா, இறைவன் கொடுத்த வரம்.
மனைவி அமைவதெல்லாம் என் பொண்டாட்டி இருக்கிறாள, நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன்.
ஏ ஏ நல்ல விடாவா?
ஆமாங்க, அப்படி சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பான்.
ஏன் ஏ
அவளுக்கு ஒரு பயம். யாண்டின்னு கூப்பிட்டா போதும் என் பொண்டாட்டி மூத்திரம்
போதும். என்னடா சொல்ற?
ஏன் அவளுக்கு சுகர் அதிகமா இருக்குது.
ஏன் ஏன் கட்டுப்பட்டுக்கிறாங்க?
டாக்டர் அண்ணன் எவ்வளோ சொன்னாங்க, வாயை கட்ட மாட்டாங்க அவ.
ஏ ஏ ஏ ஏ
நானு என் பொண்டாட்டி
எனக்கு ரெண்டு பசங்க.
உனக்கடா? உனக்கா ரெண்டு பசங்க?
நீ கேட்கறத பார்த்தா போட்டானா நான்
வேற மாதிரி சொன்னாங்க, அதனால கேட்கிறேன்.
வேற மாதிரிலாம் மலையில் உள்ள பிச்சு கிடக்குறா.
போன மாசம் என்ன சொன்னாங்க, அதனால நம்பிக்கையா கேட்கிறேன்.
போன மாசம் ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா?
உன்னை வேற மாதிரி சொன்னாங்க. சரி, ஏதோ நம்புறேன். உனக்கு ரெண்டு பசங்க.
என்ன ஏதோ நம்பரா டென்ஷன் பத்தாத மச்சான்.
என்னடா
என்ன
சொல்லு?
எனக்கு ரெண்டு பசங்க, நாங்க நாலு பேரு எங்க குடும்பத்துல உட்காந்து நாடகம் பாக்குறோம்.
உனக்கு ரெண்டு பசங்க. என்னடா நாடகம் பாக்குறீங்க, விறுவிறுப்பா பாக்குது.
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போதுங்க. சம்பூர்ண ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா நாடகம்.
சம்பூர்ண ஹரிச்சந்திரா.
வாய்மையே வெல்லும், சத்தியமே ஜெயம்.
உண்மைதாண்டா. ஜெயம்.
நமக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி தந்தாரே காந்தியடிகள்.
மகாத்மா காந்தியடிகள்.
அவர் புகைப்படத்துக்கு பின்னாடி, போட்டோக்கு பின்னாடி வாய்மையே வெல்லும் எழுதிக்கிறாங்கய்யா.
ஆமாடா. ஏய் உண்மை.
எழுதுற எழுதிக்கிறாங்களையா?
ஏ மக்கள் இப்படித்தான் வாழ வேண்டும்.
எழு எழுதலைன்னா தெரியாதுடா. சிரிக்காத, செத்துடும்டா பாவி.
ஏய்
இந்த வாய்மையே வெல்லும் இந்த தத்துவம் யாரால?
ஆமாண்டா. யாரால?
ஹரிச்சந்திரனால.
ஹரிச்சந்திரன்.
அப்பேற்பட்ட நாடகங்க.
நாடகம் ரெண்டு மணி இருக்கும்.
மணி ரெண்டு மணி, ஜனம்லாம் அழறாங்க.
என்ன காட்சி நடக்குது?
மயான காண்டம் நடக்குது.
மயான காண்டம்.
ஐயோ, ஹரிச்சந்திர புள்ள பிரகலாதனை பூரா கட்சிச்சான்.
ஏ ஹரிச்சந்திர முல்லை யாரு?
பிரகலாதனை பூரா கட்சிச்சான்.
அப்ப இரணிய முல்லை யாரு?
இரணியம் புள்ள வாசுதேவன்.
ஏய், ஹரிச்சந்திரன் மகன் லோகிதாசன். ஏய்,
கூட்டத்துல நாடகம் புரியலங்க, என்ன போலறாங்கன்னு தெரியல.
புரியல தெரியல.
சோன்னு மழை பெய்யுது, நாடகம் நின்று போச்சு.
அட போடா, நின்னு போச்சு.
எல்லா ஜனங்களும் எழுந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க.
ஏ, அதைத்தான் நடிச்சுக்கிற படி.
இப்ப நாங்களே நாங்களே எழுந்து நாங்களே எங்க வீட்டுக்கு போறோம்.
ஏ ஏ ஏ,
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா சொல்ற?
ஆமா ஐயா,
இருப்பதிலே பெரிய வீடு உன் வீடு தான்.
உண்மைதான்.
என்ன ஒரு பத்து சதுர வீடு இருக்குமா?
பத்து சதம்லாம் ஒரு வீடா?
ஏய், நாலு வருஷமா கட்டிக்கிறேன் அது நான்.
பத்து சதச்சா
ஏ, அதை விட பெரிய வீடு சொல்றியாடா?
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வருது. பத்து சதம்லாம் ஒரு வீடாடா?
ஏய், ஒரு ஐம்பது சதுர வீடு இருக்குமா?
எவ்வளோ?
ஐம்பது சதுர வீடு.
என் மூத்திரத்துல மூழ்காத நீ.
என்னடா சொல்ற? ஒரு நூறு சதுர வீடு.
நூறு சதுரம்லாம் ஒரு வீடாடா?
என்னடா சொல்ற?
வாக்காடா.
ஆமா, இதெல்லாம் போகட்டும். சென்னை மாநகரிலே முதன் முறையாக கட்டாங்க மவுண்ட் ரோட்ல பதினான்கு அடுக்கு மாடி எல்ஐசி பில்டிங். என்னடா சிரிக்கிற? என்னடா சிரிக்கிறாங்க?
எல் L I C mount
L I C building என்னடா?
மவுண்ட் ரோட்ல பதினாலு அடுக்கு மாடி எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூம்பு.
ஆமாடா, மாடி. அட போடா. ஐயா, நான் என்னமா நினைச்சேன். ஏய் ஐயா, உட்காருங்கடா.
இல்ல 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 வேணாங்க, இல்ல வேணாம் ஐயா,
இல்ல உட்காருங்க.
ஐயா இல்ல உக்காருங்க.
இல்ல
இல்ல உட்காருங்க ஐயா.
இல்ல இல்ல அமருங்க
இல்ல அவரு உட்காந்து
ஐயா, எல்ஐசி பில்டிங்கே உங்க வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
ஐயா.
என்சிசி மாஸ்டர்
ஏய், பதினாறு பேருக்கு மாடி.
என்சிசி மாஸ்டர் போலீஸ் ஆயிட்டாங்க. ஐயா பேசலாங்களா? இல்ல எல்ஐசி
எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்.
அப்ப உட்காரலாங்க.
உக்காரு.
தர நின்ன
என்னங்க என்னங்க மாலை மாலை போடுங்க, மாலை மாலை மாலை.
ஐயா, என்னால் முடிந்தது ஐயா, இந்த ஐயனால் முடிந்தது.
ஐயா வாங்க. அப்ப கூட நீ வாங்கி இல்ல ஊர்காரங்க வாங்கி கொடுத்தாங்க. ஐயோ கடவுளே கடவுளே, இருக்கிற உயிரை எடுத்துருவான் போல.
என்ன மச்சான் நீ போட்டு கொண்டு போ.
ஏய் ஐயா, காலாட்டுங்க காலாட்டுங்க
தர நின்னானே. ஏய் வாடா வாடா செவடியா பையா வாடா.
ஐயா. ஐயா,
டேய், கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாமனா மச்சானா? மானம் கட்டவனே, எடு வாழை அல்லாவும்.
உம்மால எல்ஐசி
ஐயோ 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 ஐயா, அப்பனா
அது எடு, அது எடு, எடு. எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் பண்ற எப்படியா பையன் நின்னு
என்னடா இது?
அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டாங்க. பப்புனு வாசம் ஆடுற எங்க அம்மா மானாவையா பிடிக்காது. எல்ஐசி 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 சொல்றா. ஏன் ஏன் அழற?
ஆ, இல்ல சிரிக்கிறேன்.
பைத்தியக்காரனா நானு? நான் உனக்கு சிசியா?
ஐயோ ஐயோ.
ஏய், அவன் என் மேல யாருன்னா
ஏய், என்ன அடிக்கிறா நாம டேய்?
உன்னை சாவுல பாரு.
ஏறு கட்டி ஏறு புரியுதா? புரியுதா? ஏன் உச்சவன்
ஏய்,
தொடி தொடி செஞ்சு பார்த்தா தொடி நல்லா தொடி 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 சூவா விடு. நான் நின்னுங்க
அவரா அவரா
பேத்தாரா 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 மாட்டுவேன். இன்னும் இன்னும் என்ன பண்ற? என் காலு சைஸ் பையன் போற வர
அம்மா பொதுமத்தூரா தானே அவன் குன்றாடி நாய்.
போறோம் போறோமா.
பொறுமையா நடக்கணும்.
எல்ஐசி
ஏய், வீட்டு பாத்து.
எல்ஐசி
இந்த வீட்டு பாத்து.
என்ன நம்மள உம்மள சூத்த டீச்சர்
ஐயோ மடிச்சு.
வாடா எல்ஐசி உம்மால கைய புடி.
பாத்து.
காலு உம்மா பிடிப்பாளா? நல்லா இருக்கு.
ஐயோ.
காலே இப்படி பிடிக்கிறியே.
ஆ, முகத்தை பிடிக்க வேண்டும்.
விடத்தை
புடி புடி. கம்பெனில என்ன நம்ம ஒரே துறையில வேலை செய்யற நீ
ஆ அப்ப நான் பிடிக்கூடாது.
ஐயா மன்னர் வேஷாடுறேன்,
கம்பெனில என்ன வேசாடுற? எடிப்போ எடிப்போ செம்மி கடை நாத்தடிக்க எடி. என்ன வேசாடுற?
மன்னர் வேஷாடுறேன் ஐயா, மன்னர் வேஷாடுறேன் ஐயா, மன்னர் வேஷாடுறேன்
ஆ என்ன வரலாம்? தெளிவா பேசி. அம்மா ஜனம் உட்காந்துக்கிறாங்க.
ஐயா, மன்னர் வேஷாடுறேன்
அம்மா அம்மா ஜனம்
ஐயோ.
ஐயா ஐயா அடிக்காதீங்க, அடிக்காதீங்க ஐயா.
அம்மா ஜனம் என்ன கேஜி ஆகுமோ? என்ன உயிரோட
ஐயா,
வா கிட்ட வா கிட்ட வா.
டென்ஷன் பண்ணாதீங்க.
மன்னர் வேஷாடுறேன்.
மன்னர் வேசாடுற, நான் என்ன வேசாடுறேன்?
கேவலம் பப்புடு வேஷம் ஆடி கிடக்குற.
பப்புனு வேசார்.
கேவலம் பப்புனு வேஷம்,
ஏய் அப்படியே வரா.
அவர் பப்புனு வேஷக்கார்.
ஏய்
கேவலம்
மூணு ஜாட்டி
ஏய் ஏய்
அந்த கேவலம் பப்புனு வேஷம்.
ஏய் என்னடா வா?
அவ்வளோ கேவலமா வர கிடந்தாங்களா?
ஏய் ஏய்
அவ்வளோ கேவலமா வருது நாங்க.
பப்புடு sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir,
அதேதான்
என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார்?
buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir. ஏய் இங்க பாரு, டேய், இங்க வா, இங்க வா, டேய்
எப்படியா பெட்ஷீட் கட்டி வந்துக்கிறான் பெட்ஷீட்.
டேய், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் டேய், நான் சொல்றது கேளுடா, டேய்.
ஓ மேல மேல
இதெல்லாம் எவ்வளவு வாங்குற உடம்பு இது.
ஆ இது போற மாட்டேன். வாங்கணும் உடம்பா வர வாங்கணும் வாங்கணும். உம்மால் தோலை ஊத்து.
Buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir.
Buffoon sir buffoon sir வக்கால பப்புனு வேஷம் ஆடுறது.
எல்ஐசி வீட்டு பாத்ரூம் தானே?
உன்னை யாருப்பா அடிக்க சொல்றேன்? ஏன்னா ஒரு ஆளா உதவு வாங்க முடியாதுன்னு கடவுள் ஒண்ணு ஏற்பாடு பண்ண. ஒரு அஞ்சு நிமிஷம் தெரியும். நம்ம பக்கத்துல நின்னு மூணு சாட்டில அடிச்சா எவன் மடக்கு வாங்குவோம்.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
புரியா?
சொல்லுங்க ஐயா.
இதெல்லாம் எடுத்து போய் உள்ள போட்டு
ஐயா ஐயோ, உட்காருங்க.
நீ இடைய போனா தான் சொல்லுவேன். கையில யாரும் நிக்காத ஓரத்துக்கு சரியா
எல்ஐசி பில்டிங்.
இருறா, மொத்தமா வாங்கலாம் இருறா.
பாத்ரூம் இவ்வளவு பெரிய வீடா இருக்கும்.
அப்ப என் வீடு என்ன கேஜி ஆகும்?
சொல்லுங்க ஐயா.
ஐயா
விநாயகர்
நீ ஏன்டா அழுவுற?
ஆனந்த கண்ணீர்ரா. எல்ஐசி அப்ப என் வீடு நீ அடி போனாதான் சொல்லணும்.
வீட்டு பாத்ரூம் வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? பிஸ்கட் சாப்பிட்டா
வேணாம்.
பிஸ்கட்.
எல்ஐசி வீட்டு பாத்ரூம் பிஸ்கட். என் வீடு ஒரு ஆளு உள்ள போனான்னு வச்சுக்கோ.
ஏய், ஒரு ஆளு உள்ள போயிட்டா உட்காருங்க உட்காருங்க ஐயா.
ஐயோ ஆரம்பமே வாரி அடிக்குதடா.
ஐயோ உட்காருங்க.
எல்ஐசி அப்ப என் வீடு ஓர வணக்கம்.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
அப்ப ஓட்டுங்க. நீ அண்ணாண்ட போ. நீ மூணு ஜாட்டியில அடிச்ச நீ அண்ணாண்ட போ. ஒரு ஆளு உள்ள போனா நீ அந்த ஓரமா போனாதான் ஏன் வீட்டு உள்ள ஒரு ஆளு உள்ள போனா ஒரு ஆளு வெளியே வந்தனா.
ஒரு ஆளு உள்ள போனா வீட்டு உள்ள போனா.